Hi friends, welcome to Kurinji Jewels. இன்றைக்கி நம்ம குறிஞ்சி ஜுவல்ஸில் ஐம்பொன் அண்டு மைக்ரோ பிளேட்டடில் வந்திருக்கக்கூடிய நியூ கலெக்ஷன் எல்லாமே பார்க்கலாங்க. நம்மளோட Kurinji Jewels YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸுக்கும் இந்த வீடியோஸை ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா, நிறைய பேர் வந்து உருவம் இல்லாமல் டாலர் கேட்டுட்டு இருந்தீங்க. இப்போ ஐம்பொன்னில் உருவம் இல்லாத டாலர் வந்திருக்கு. ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு பூங்கொத்து மாதிரி இருக்குது பாருங்கள். இது நல்ல ஒரு பூங்கொத்து டைப்பில் வந்திருக்கக்கூடிய இந்த ஐம்பொன் டாலர் பேக் சைடு வியூ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் க்ளோஸ்டு. இதில் ஸ்டோன் கவுண்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 206 ஸ்டோன் இருக்குது. இந்த டாலரோட டிசைன் உங்களுக்கு பேக் சைடில் பார்க்கும்போது நல்லா அழகாக தெரியுது பாருங்கள். ஃபுல்லாக ஒரு ஃப்ளவர் டிசைனில் இருக்குது. ரொம்ப அழகான குவாலிட்டியான ஃபஸ்ட் குவாலிட்டி ஐம்பொன் டாலருங்க. இது வந்து ரூபி அண்ட் ஒயிட்டில் வந்திருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் இந்த ஸ்டோன் ஃபினிஷிங். இது வச்சுருக்கக்கூடிய ஸ்டோன் எல்லாமே நம்ம ரியல் கோல்டுக்கு வைப்போங்க இல்லைங்களா, அதே ஸ்டோன் தான் கோல்டில் வைக்கக்கூடிய ஸ்டோன் வச்சு ஐம்பொன் டாலர் இது. இதுக்கு வந்து இந்த மாதிரி ஹார்ட் டைப்பில் செயின் போட்டிருக்கு. செயினோட லென்த்து உங்களுக்கு 30 இன்ச்சஸ் வந்துடும். இந்த செயினோட லென்த்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 30 இன்ச்சஸ் லென்த் உள்ள ஹார்ட் டைப் செயின் போட்டதுங்க. ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1050, 1050 ப்ளஸ் ஷிப்பிங். இது எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸுங்க. இந்த ப்ரைஸ்க்கு உங்களுக்கு வேறு எங்கேயுமே கிடைக்காது. நல்ல ஒரு ப்ரைஸில் சூப்பரான நல்ல குவாலிட்டியான இந்த ஐம்பொன் டாலர் செயினை மிஸ் பண்ணாதீங்க. இந்த டாலர் செயின் பிடிச்சவங்க அப்படியே ஃபோட்டோ எடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்து உங்களோட ஆர்டரை புக் பண்ணிக்கலாம். 1050 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கஜலட்சுமி அம்மன் டாலர்லேயே இந்த மாதிரி கிரீடம் வச்ச மாதிரி வந்திருக்கு பாருங்கள். அம்மனுக்கு நல்ல கிரீடம் வச்ச மாதிரி ரெண்டு பக்கமும் எலிஃபண்ட் டிசைன் வந்து கீழே இந்த ஹேங்கிங் இல்லாமல் அரும்பு டிசைன் கொடுத்துருக்காங்க. சில பேருக்கு அந்த கோசுன்னுவாங்க இல்லைங்களா, அந்த தொங்குறது ஜால்ரா இல்லாமல் வந்திருக்கு பாருங்கள். இது வந்து நல்ல கெட்டி டைப்பு டாலரு, நல்ல பெரிய சைஸும் கூட டாலர் உங்களுக்கு ஐம்பொன்னில் வந்திருக்கக்கூடிய சைடு வியூ பார்த்தீங்கன்னா நல்ல இந்த மாதிரி ஃபுல்லு க்ளோஸ்டில் வரக்கூடியது. இதில் ஸ்டோன் கவுண்ட்டு பார்த்தீங்கன்னா 197 ஸ்டோனுங்க. 197 ஸ்டோன் உள்ள கஜலட்சுமி அம்மன் டாலர். அதுக்கு வந்து இந்த மாதிரி பாக்ஸ் கட்டிங்லேயே நல்ல கெட்டி டைப்பில் we type chain சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு செயின் போட்டிருக்கு நியூ டிசைனில். செயினோட லென்த் உங்களுக்கு 30 இன்ச்சஸ் வந்துடும். 10 படி செயின், 10 படி செயின் போட்ட கஜலட்சுமி அம்மன் டாலர் செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1100 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு இந்த செயின் இல்லாமல் பட்டை டைப் செயின் வேணும்னாலும் பட்டை டைப் செயின் போட்டும் கொடுக்கலாம். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஆர்டர் பண்ணிக்கோங்க.
இதோட ரேட்டு 1100. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த தாமரை டாலர் செயினுங்க. நம்ம தாமரையிலே நிறைய பேட்டர்னில் போட்டிருக்கோம். இதுக்கு முன்னாடி போட்டது கொஞ்சம் நல்ல பெரிய சைஸு. இது வந்து உங்களுக்கு மீடியம் சைஸில் இருக்கும். கீழே இந்த மாதிரி ஹேங்கிங்கோடு வந்திருக்கு. ரூபி அண்ட் ஒயிட் ஸ்டோனில் ரொம்ப அழகான ஒரு தாமரைப்பூ டாலர் செயினுங்க. இதுக்கு வந்து இந்த மாதிரி ஹார்ட் டைப்பில் பட்டை செயின் போட்டிருக்கு. ஹார்ட் டிசைனில் பட்டை டைப் செயின் போட்டிருக்குங்க. ரொம்ப அழகான ஒரு தாமரை. இதோட பேக் சைடு வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இதில் ஸ்டோன் கவுண்ட் வந்து உங்களுக்கு 145 ஸ்டோன் உள்ளது. ஃபுல் க்ளோஸ்டு, நல்ல கெட்டி டைப்பு தாமரை டாலர் செயின். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 850 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க உங்களோட ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் லோட்டஸ் டாலரில் இந்த மாதிரி ஹார்ட் டைப்பில் செயினோட லென்த்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 30 இன்ச்சஸ் செயின், நல்லா 10 பிடி செயின் போட்டிருக்கு. இதோட ரேட்டு உங்களுக்கு 850 ப்ளஸ் ஷிப்பிங். பேங்கிள் பார்த்திங்கன்னா அப்படியே அச்சு அசல் உங்களுக்கு தங்கத்தில் இருக்கிற மாதிரியே இருக்குது பாருங்கள். 4 பேங்கிள் நல்ல கெட்டி டைப். இது கெட்டி டைப்பில் இந்த மாதிரி எனாமல் கோட்டோடு வந்திருக்கு. இந்த பேங்கிள் வந்து உங்களுக்கு 24, 26, 28 3 சைஸ்லேயும் கிடைக்கும். இதோட ரேட் பார்த்திங்கன்னா இந்த பேங்கிளோட ப்ரைஸ் உங்களுக்கு 450 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட ஆர்டரை புக் பண்ணிக்கலாம். அப்படியே ரியல் கோல்டு ஃபினிஷ்லேயே இருக்குது பாருங்கள் இது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா மைக்ரோ பிளேட்டட்லேயே வரக்கூடிய நல்ல பெரிய பெரிய ஸ்டோன், ஒயிட் கலர் ஸ்டோனும் அதுக்கப்புறம் ரூபி ஸ்டோனும் வந்திருக்கு. 4 பேங்கிள் செட் ஆஃப் 4 பேங்கிள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 270 மட்டும்தான். வேணுன்றவங்க ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து 24, 26, 28 3 சைஸும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. ரொம்ப அழகான ஒரு செட்டு பாருங்கள். இந்த பேங்கிள் வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 24, 26, 28, 270 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா மைக்ரோ பிளேட்டடில் வரக்கூடிய 12 பேங்கிள் செட்டு, 12 வளையலுங்க. இது வந்து நீங்கள் வளையலுக்குள்ளே நம்ம பார்ட்ரு பண்ணி போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பார்ட்ரு கட்டி போடுற வளையல். இதை நீங்கள் 2 கைக்கு 6 6 பேங்கிளாக கூட போட்டுக்கலாம்.
இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா 210 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க உங்களோட ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா நம்ம டெய்லி யூஸ்க்கு யூஸ் பண்ணுற மாதிரியான நல்ல கெட்டி பேங்கிள்ங்க. இது எல்லாமே உங்களுக்கு குவாலிட்டி நல்லாயிருக்கும். மைக்ரோ பிளேட்டடில் வருது. இதோட டிசைன் பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ளவர் கட்டிங்கில் வந்திருக்கு. இது 4 பேங்கிள் சேர்த்து உங்களுக்கு 160 மட்டும்தான். 160 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க உங்களோட ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. 160 ப்ளஸ் ஷிப்பிங். இதில் சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 24, 26, 28 3 சைஸ் அவைலபிள். நல்ல கெட்டி பேங்கிள். இப்போ நம்ம ஏற்கனவே ஒரு நைஸ் பேங்கிள் காமிச்சோம் இல்லைங்களா, அது கூட நீங்கள் இந்த மாதிரி உள்ள பார்டர் கட்டி போடுறதுக்கே இந்த வளையல் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே ரியல் கோல்டு லுக்லேயே இருக்குது பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி ரெண்டு கைக்கும் பிரித்து போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா 160, இது வந்து உங்களுக்கு 210. இந்த மாதிரி ரெண்டும் சேர்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா அதிலே இது ஒரு கட்டிங். இந்த கட்டிங் இந்த வளையலுக்கு நல்ல ஒரு ஃபினிஷிங் கொடுத்துருக்குங்க. இதுவும் உங்களுக்கு 24, 26, 28 3 சைஸும் அவைலபிள் இருக்குது. இதுவும் உங்களுக்கு 4 பேங்கிள் வந்துடும். இதோட ரேட்டும் உங்களுக்கு 160 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க உங்களோட ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. 160 ப்ளஸ் ஷிப்பிங். நல்ல கெட்டி பேங்கிள். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா மைக்ரோ பிளேட்டட்லேயே இந்த மாதிரி கருப்பு கலர் பிளாக் பீட்ஸ், இது பிளாக் கலர் ஸ்டோன் வச்சது, பிளாக் அண்ட் பிங்க்கில் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் இந்த பேங்கிள். இது ஒரு கைக்கு ஒரு வளையல் போட்டாலே நல்லா அழகாக இருக்கும். நல்ல கெட்டி டைப்புங்க வளையல். வளையல் உங்களுக்கு நல்ல கெட்டியாகவே இருக்குது பாருங்கள். இது உங்களுக்கு 24, 26, 28 3 சைஸும் அவைலபிள். இதோட ரேட்டும் உங்களுக்கு 220 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க உங்களோட ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. 220 ப்ளஸ் ஷிப்பிங் இது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா மைக்ரோ பிளேட்டடில் ஃபுல் அண்ட் ஃபுல் கோரல் பவழம் டிசைன் வச்ச நெக் செட்டு. முதல்ல ஸ்டாக் அவுட்டாக இருந்தது, இப்போ திரும்ப வந்து ரீஸ்டாக் பண்ணியாச்சு. வேணுன்றவங்க உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கலாம். இது இதோட ஸ்டட்டு. இதுக்கு பேக்கில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு அட்ஜஸ்டபிளுக்கு வளையத்தோடே வந்துடும். இந்த நெக் செட்டோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 550 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. இந்த கோரல் செட்டோட ரேட்டு பார்த்திங்கன்னா 550 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பாலக் செட்டு, நல்ல ஒரு அப்படியே ரியல் கோல்டு ஃபினிஷ்லேயே இருக்குது பாருங்கள்.
நெக்குக்கு இந்த மாதிரி செயின் வந்து பின்னாடி அட்ஜஸ்டபிளுக்கு வளையம் வந்திருக்கு. இதோட பேக் சைடு வியூ நல்லா ஃபுல் க்ளோஸ்டு. இந்த செட்டோட ப்ரைஸ் பார்த்திங்க, இப்போ இந்த செட்டோட ப்ரைஸு 310 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு பாலக் செட்டு 310 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட்டு பாலக்கில் இந்த செட்டு பாருங்கள். அப்படியே நீங்கள் கோல்டு கூடயே இதை சேர்த்து பேர் பண்ணலாம். அந்தளவுக்கு ஃபினிஷிங் ரொம்ப அழகாக இருக்குது. ரியல் கோல்டு லுக்கிலே இருக்குது பாருங்கள் இந்த செட்டு. ரொம்ப நல்ல ஒரு அழகான ஒரு பாலக் செட்டு. இது வந்து இயரிங் இல்லாமல் வருங்க. இந்த மாதிரி காயின் வந்து அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு க்ரீன் கலர் பாலக் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான இந்த செட்டு. பேக் சைடு வியூ பாருங்கள், ஃபுல் க்ளோஸ்டு. ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல ஒரு நம்ம கழுத்து ஃபுல்லும் வரும் இந்த செட்டு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 360 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. இந்த செட்டோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 360 ப்ளஸ் ஷிப்பிங். ரொம்ப அழகான ஒரு பாலக் செட்டு. உங்களுக்கு இதோட ஃபுல் ஃபோட்டோ வேணும்னாலும் கேளுங்க, நான் அனுப்பிச்சி விடுறேன். 360 plus shipping.